வணக்கம். செல்வகுமாரின் கணவாய் காற்று பகுதிகள் முக்கடல் மீனவர்களுக்கான காற்று பற்றிய முன்னறிவிப்பு, இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை மூன்றும் இணைந்தது. அதிகாரப்பூர்வ காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 6 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் இப்பொழுது எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. 7ஆம் தேதி வரை மீன்பிடிக்கலாம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்தமான் வடக்கு பகுதி, மியான்மர் கரையோர பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கில் ஒரு காற்று சுழற்சி ஏற்பட போகிறது. மேலும் பசிபிக் பெருங்கடலை நோக்கியும் தென்சீன கடல் வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் தாய்லாந்து வழியாக தென்மேற்கு பருவக்காற்று பயணிக்கிறது. தற்பொழுது 7ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் எந்தவித பெரும் அச்சுறுத்தல் காற்று இல்லை. எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அவ்வப்பொழுது அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்று இருக்கு. ஆனால் 7ஆம் தேதி இரவிலிருந்து மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் சற்று கூடும். மன்னார் வளைகுடாவிலே 8ஆம் தேதி மாலை இரவிலே கண்டிப்பாக மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி பகுதியில் காற்றோட வேகம் சற்று கூடியிருக்கும். அது எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக படகுகளை இயக்குவதில் முழுமையான சவாலை கொடுக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 8ஐ விட 9 காற்றின் வேகம் மேலும் கூடும், 10 மேலும் கூடும். 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் வேகத்தில் கூட மன்னார் வளைகுடாவில் காற்று இருக்கலாம். அது வடகடலோரம் வரைக்கும் அந்த அச்சுறுத்தும் காற்று 9ஆம் தேதி 10ஆம் தேதியெல்லாம் இருக்கும். தொடர்ந்து இந்த காற்று 11ஆம் தேதி 12ஆம் தேதியெல்லாம் விசைப்படகு, அதாவது 9ஆம் தேதியிலிருந்தே காற்று இருக்கும். 10, 11 விசைப்படகுகளுக்கு தடை விதிக்கும் அளவில் மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் காற்று இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து பாலக்காட்டு கணவாயில் லேசான மேற்கு திசை காற்று கிழக்கு நோக்கி இருக்கும். 9, 10, 11 தேதிகளில் பாலக்காட்டு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய் மற்றும் மைசூர் வழியாகவும் மேற்கு திசை காற்று சற்று வலுவாக இருந்து காற்று குவிதலை வங்கக்கடலோரம் வரைக்கும் ஏற்படுத்தி மழைப்பொழிவை வங்கக்கடலோரம் வரைக்கும் மாலை இரவு இடி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்றாக கணவாய் காற்று பகுதிகளில் இருக்கும். மழை காற்று இருக்கும். கணவாய் காற்று பகுதியில் காற்று இருக்கும். அடுத்தபடியாக 12ஆம் தேதியும் அதே போல் வலுவான காற்று தான். தொடர்ந்து வலுவான காற்று மன்னார் வளைகுடாவில் வரக்கூடிய 14, 15 மிக கடுமையாக இருக்கும். 19ஆம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் காற்று. இதில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா 14, 14, 15, 16ஆம் தேதி எல்லாம் கடுமையான காற்று இருக்கும். அரபிக்கடல், குமரிக்கடல் 13லிருந்து அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தும் காற்று 13லிருந்து 14 கடுங்காற்றாக இருக்கும். 14, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி எல்லாமே ஒட்டுமொத்த முக்கடலிலும் கடும் அச்சுறுத்தும் காற்று. கண்டிப்பாக முக்கடலிலும் மீன்பிடித்தலுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய காற்று. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மீனவர்களுக்கு கடலிலே இறங்க வேண்டாம் என்று தடை விதிக்கக்கூடிய காற்று 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 14, 15, 16, 17, 18 தேதிகளில் கண்டிப்பாக இருக்கும். 19 வரைக்கும் தடை ஏற்படுத்தும் வகையில் 6 நாட்களுக்கு 5 நாட்களுக்கு குறையாமல் 14, 15, 16, 17, 18, 19 ஆகிய 6 நாட்களுக்கு முக்கடலிலும் மீன்பிடித்தலுக்கு தடை ஏற்படுத்தும் வகையிலே காற்றோட போக்கு இருக்கும். 20ஆம் தேதியும் இருக்கும். ஆனால் 19இல் இருக்கும் காற்றை விட பாதியாக குறைந்துவிடும் 20ஆம் தேதி. 21ஆம் தேதி மேலும் குறைந்துவிடும். மேலும் புதிய நிகழ்வு உருவாகும். அது வரைக்கும் மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசந்தி பகுதிகளில் லேசான மிதமான காற்று இருந்து கொண்டே இருக்கும். எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக தொடர்ந்து எடை குறைந்த படகுகளுக்கு இன்றிலிருந்து இன்றைக்கும் நாளைக்கும் தான் எடை குறைந்த படகுக்கு ஒரு மீன்பிடித்தலுக்கு வாய்ப்பு. 7ஆம் தேதி மாலைக்கு பிறகு 8ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் எடை குறைந்த படகுகள் மீன்பிடித்தல்ல கடும் சவால் இருக்கும். விசை படகுகளுக்கு கடும் சவால் இருக்கும். 13, 14, 15, 16, 17, 18, 19ஆம் தேதி வரை என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக காற்று பகுதிக்கும் இப்படி தான் இருக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து மேற்கு காற்று இருக்கும். காற்று குவிதலை கடலோரம் ஏற்படுத்தும். 12ஆம் தேதி வரை இப்படி மேற்கு காற்று மிதமாக இருந்து கொண்டே இருக்கும். 13ஆம் தேதியிலிருந்து காற்று வலுப்பெறும். கணவாய் பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழை பொழிவு அது கணவாய் பகுதிகளில் மேற்கிலிருந்து கிழக்கு வரை கொண்டு வரும். 16க்கு பிறகு காற்றோட திசை என்பது மாறி இருக்கும் என்பதனால லேசாக மிதமான காற்றாக மாறிவிடும். 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இந்த அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சாரல் மழை பொழிந்து வருகிறது இலங்கையில்.
ஒட்டுமொத்த இலங்கைக்கும் சாரல் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து மாலை இரவு இடிமழை பொழிவாக வரக்கூடிய நாட்களில் அது தீவிரமடைய போகிறது. இன்றும் நாளையும் சாரல் தூறல் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் கொடுத்தாலும் வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரமடைய இருக்கிறது. 9 மேலும் தீவிரமடையும், 10 மேலும் தீவிரமடையும். அதாவது பரப்பில் அதிகரிக்கும்னு சொல்லலாம். பரவலான மழைப்பொழிவாக மாறும். 12, 13 மேலும் பரவலான மழைப்பொழிவாக மாறும். ஒட்டுமொத்த இலங்கைக்குமே மழைப்பொழிவை வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது தென்மேற்கு பருவமழையாக. 13, 14, 15 தென்மேற்கு பருவமழையாக சாரல் மழையாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் பொழியும். ஆனால் இந்த ஆண்டு இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிழக்கு கரையோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக 100% உறுதியாக தினசரி இலங்கையோட கொழும்பு, காலி, கோட்டை பகுதிக்கும் மலைப்பகுதிகளுக்கும், அதாவது ஹம்பந்தோட்டா மற்றும் ரத்னபுரா, கண்டி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஒட்டுமொத்த மழைப்பொழிவு வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்தாலும் ஜூன் இறுதி 10 நாளும் அப்படிப்பட்ட நிகழ்வுகளால் மீண்டும் தீவிரம் இருக்குது. ஜூனை விட ஜூலை அதிக மழைப்பொழிவு இலங்கைக்கு தெரிகிறது. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதே நேரத்தில் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 2025 வடகிழக்கு பருவமழை 2026 பிப்ரவரி வரை தொடரும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் வானிலை அறிக்கையுடன். நன்றி.